SNS கல்வி குழுமத்தினுடைய நிர்வாகத்தைச் சேர்ந்த அத்தனை பெருமக்களுக்கும் இந்த Mega Vision என்கிற அற்புதமான இந்த யூடியூப் சேனல் மூலமாக பல சாதனையாளர்களுக்கு, சாதனை செய்ய வேண்டும் என்று துடிக்கிற பல உன்னதமான கலைஞர்களுக்கு, பேச்சாளர்களுக்கு வாய்ப்பை தருகிற அந்த சேனலினுடைய உரிமையாளர் இனிய நண்பர் ரமேஷ் அவர்களுக்கும் உங்கள் கைத்தட்டல் மூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சுருக்கமாங்க, நான் சொன்ன மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நிறைவு செஞ்சிடலாம். எனக்கு என்னென்ன, பொது நலன்னு பேசினாலும் கைத்தட்டுறீங்க, சுயநலன்னு பேசும்போதும் கைத்தட்டுறீங்க. இப்போ நான் தான் லூஸ் ஆகிட்டேன். ரெண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியுமாண்ணா? அதான் ஒன்று தான். ஆனால் இவங்க பேசுனாங்க நிறைவாக. எனக்கு என்னமோ நானே இவங்க பேசும்போது எனக்கும் ஒரு குழப்பம் வந்துச்சு. பொதுவாக இந்த இளைஞர்கள் பயன்படுத்துகிற வார்த்தையே எனக்கு இப்போ வித்தியாசமாக இருக்குங்க. உருட்டுங்கிறான், இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதங்கிறான். என் பையன், சின்ன பையன், இந்த வார்த்தையே இன்னைக்கு இளைஞர்கள் பயன்படுத்துகிற வார்த்தையை நமக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. இப்போ இன்னொரு வார்த்தைங்க, ஏதாச்சும் அது வந்து கெட்ட, அது ஒரு, நான் என்ன கேட்குறேன், ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறான், போடா வெண்ணெய் அப்படின்னு சொல்கிறான். அது ஒன்றும் கெட்ட, எனக்கு தெரிஞ்சு போடா தயிர், போடா மோர் அப்படிலாம் சொல்கிறது இல்லை. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறான்னா அது நிஜம் என்ன தெரியுங்களா? அது கெட்ட வார்த்தை இல்லை. அது என்ன தெரியுங்களா? ஏன் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோன்னு வந்ததுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது எவ்வளோ நல்ல வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு அற்புதமான வள்ளல். நீங்கள் ராமாயணம் வெளியில் வந்ததுக்கு காரணம் யார் தெரியுங்களா? வள்ளல். நீங்கள் டெல்டா மாவட்டத்தில் ஒரு ஊர் இருக்குது, திருவெண்ணை நல்லூர் அப்படின்னு. அந்த திருவெண்ணை நல்லூரில் பிறந்த அந்த வள்ளல் தான் சடையப்ப வள்ளல் தான் ராமாயணத்தை வந்து கம்பர் நிறைவேற்ற அதை வந்து வெளியிடுறதுக்கு காரணமாக இருந்த சடையப்ப வள்ளல் பிறந்த ஊர் திருவெண்ணை நல்லூர். யார் உதவின்னு சொல்லி கேட்டு போனாலும் உடனே கொடுப்பாராம். யார் கேட்டு போனாலும் என்ன காரணம்லாம் கேட்க மாட்டாராம். நான் கஷ்டப்படுறேன்னு உதவி செய்வாராம். அதனால அப்போ என்ன சொல்லுவாங்களாம், யாருக்காவது உதவி தேவைப்பட்டா வெண்ணெய்க்கு போ, வெண்ணெய்க்கு போ, போடா வெண்ணெய், அப்படிதான் வந்துருச்சு, அவ்வளோதான். அங்கே போடா அப்படின்னு சொல்றது தான் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாம். இன்னைக்கு இளைஞர்கள் பயன்படுத்துகிற வார்த்தையே வித்தியாசமா இருக்கு. இன்னைக்கு அவங்க சொன்னதுல பல விஷயங்களை பார்க்குறேன், கைத்தட்டல் கூடுதலா இருக்கு. என்ன காரணம்? நீங்க பொதுவாக ஒரு விஷயம் நீங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதை பற்றி நான் சொன்னேன். கிட்டத்தட்ட நம்ம பெரிய தலைகளை எல்லாம் சொல்கிறோம், பெரிய மனிதர்களை சொல்கிறோம், மகாத்மா காந்தியை பற்றி சொல்கிறோம், நேரு சொல்கிறோம், சர்தார் வல்லபாய் பட்டேலை சொல்கிறோம், எத்தனையோ பெரிய மனிதர்களை சொல்கிறோம். ஆனால் நிஜம் என்ன தெரியுங்களா? அதையெல்லாம் தாண்டிய உண்மை ஒன்று என்ன, கிட்டத்தட்ட 1,86,000 இளைஞர்கள் செத்து போனான் சுதந்திரத்துக்காக. இவ்வளோ பேர் செத்து தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. இன்னைக்கு அந்த அந்த விஷயங்கள் இருக்கா உங்களுக்கு? யாராவது போராடிக்கிட்டே படிங்க, வாங்க சுதந்திர போராட்டத்தில் போராடிக்கிட்டே படிங்கன்னு சொல்கிறாங்களா? இல்லை, உங்கள் வேலை படிக்கிறது மட்டும்தான். ஆனால் படிக்கிறதை தாண்டி நம்ம இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற நினைப்பு இளைஞர்களுக்கு வந்தால் தப்பு இல்லை. ஆனால் அது இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க, அது இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. நீங்கள் பீர் பாட்டில் சாப்பிட்டு ரோட்டில் உடைக்கிற இளைஞர்களை நம்ம பார்த்துருக்கோம்.
நீங்க எல்லாம் செயின் அறுக்கிறத நம்ம எப்படி தெரியுங்களா, பைக்கில் போறவனா நடந்து போய் அறுத்துட்டு போன காலம் போக, நடந்து போறவங்கள பைக்கில் போய் செயின் அறுத்துட்டு போறான். நீங்க சமுதாயத்துக்கு நல்லது கூட செய்ய வேண்டாம், கெட்டது செய்யாம இறேன், கெட்டது செய்யாம இறேன். இப்ப நாளைக்கு ஒரு நாள், இவர் சொன்னார், இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், நாளைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னாரு. எனக்கு நாளைக்கு முக்கியமான நாளுங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன், இன்னைக்கு என்ன முக்கியமான நாள்னு எனக்கு தெரியல. நீங்க நடந்த சம்பவங்க, ஏற்காட்டில் சேலத்தில் படிக்கிற ஒரு பொண்ணும் பையனும் பைக்கில் ஏற்காடு போயிருக்காங்க. இவர் சொல்கிற அந்த நல்ல நாளில் தான் ஏற்காடு போயிருக்காங்க. திரும்பி வரும்போது ஒரு லாரி அடிபட்டு ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட், அங்கேயே இறந்து போயிட்டாங்க. கல்லூரி படிக்கிற ஒரு மாணவியும் ஒரு மாணவனும் அங்கேயே இறந்துட்டாங்க. அவங்க கழுத்தில் போட்டிருந்தா அவங்க கையில் வச்சிருந்த அந்த ஐடி கார்டை வச்சு இந்த கல்லூரி மாணவி இந்த கல்லூரி மாணவன் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு தகவல் சொல்கிறாங்க. வீட்டிலேருந்து வந்து பார்த்துட்டு ரெண்டு பெற்றோர்களும் வந்து பார்த்துட்டு, இது என் பையன்தான், ஆனால் கூட வந்த பொண்ணு யாருன்னு தெரியல, இது என் பொண்ணு தான், கூட வந்த பையன் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் படிக்கிறதுக்கு தான் கஷ்டப்பட்டு செலவு பண்ணி படிக்க வச்சோம், ஆனால் இவன் ஊர் சுற்றுவாங்கிறது எங்களுக்கு தெரியாது, தயவு செய்து இந்த பிரேதத்தை கூட எங்கள்கிட்ட ஒப்படைக்காதீங்க, நீங்களே காரியத்தை பண்ணிடுங்கன்னு ரெண்டு பெற்றோர்களும் திரும்பி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால், எவ்வளவு சிரமப்பட்டு தான் பிள்ளைகள் முன்னேறணும்னு கஷ்டப்பட்ட பெற்றோர்களை அவமானப்படுத்திட்டு இப்படி செய்யக்கூடிய இந்த சுயநலமான விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? நான் என்ன கேட்குறேன், எல்லாம் பண்ணி கொடுக்குற பெற்றோர்கள்ட்ட சம்மதம் கேட்கறதுல தப்பு இல்லை. நீங்கள் காதலிக்க வேண்டாங்கிறதில்ல பெரியோர்கள். ஏன் தெரியுங்களா காதல்னு சொன்ன சில பெற்றோர்களுக்கு கோவம் வர்றது காரணம் என்ன தெரியுங்களா? காதலிக்கிறது தப்பு இல்லை, நானும் உங்கள் பக்கம் தான் பேசுவேன். ஏன் தெரியுங்களா கோவம் வருது? கல்யாணத்துக்கு முத நாள் பத்திரிக்கைலாம் அடித்து ஊர் ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. எங்கள் ஊரில் நடந்த சம்பவம், ஊர் ஃபுல்லாக பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க. கல்யாணத்துக்கு முத நாள் அந்த பொண்ணு ஓடி போயிட்டாங்க காதலனோட. நான் கேட்குறேன், ஓடி போகணும்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு காதலன் இருக்கான்னு சொல்லி முடிவு பண்ணிட்ட கழுத பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு முன்னாலேயாவது ஓடி இருக்கலாம். அன்றைக்கு பெற்றோர்களை அந்த மண்டபத்தில் அவமானப்படுத்தி நிற்க வைத்து விட்டு செய்கிற இந்த காரியத்தினால தான் பல பேருக்கு காதல்னு பெற்றோர்கள் கோவம் வரதுக்கு இந்த காரணம். பல விஷயங்களை சுயநலத்தோட யோசிக்கிறாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஒருத்தன் கவிதை எழுதுனான், குப்புசாமி செத்து போனான்னு ஒருத்தன் கவிதை எழுதுனான். இன்னொருத்தன் கேட்டான், அது சரி அவன் எப்போது வாழ்ந்தான்னு கேட்டான். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கூட தெரியாம ஒருத்தன் வாழ்ந்து செத்து போறது வாழ்க்கையாது? அடுத்த வீட்டுக்காரன் கூட தெரியாம 3 வேளை சாப்பிட்டு வாழ்றதா வாழ்க்கை? அதல்லங்க வாழ்க்கை. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? இப்போ இவங்க சுயநலம்னு சொல்லிகிட்டே இருக்காங்க, சுயநலம்னு சொல்லிட்டு இருக்காங்க, சுயநலம் இருக்குன்னு நானும் சொல்றேன். ஆக இந்த நம்மரங்க நிகழ்ச்சி மூலமாக இன்றைய இளைஞர்கள் சுயநலமாகத்தான் இருக்கிறார்கள் அப்படி தீர்ப்பு சொல்லிடலாமா? நான் சொல்லலை, அவசரப்படாதம்மா. இந்த 3 பேர் சொன்ன விஷயத்த ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு தீர்ப்புக்கு வந்துடலாம். ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோன்னு இருக்குங்க. நான் போய் கன்னியாகுமரியில் போய் நின்றுக்கிட்டு அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இந்தியாவோட எல்லை முடியுதுன்னு சொல்கிறேன்னா, இல்லை இந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இந்தியாவினுடைய எல்லை எங்கு தான் தொடங்குகிறதுன்னு சொல்கிறேனாங்கிறது நம்ம மனசில் இருக்கிற பாசிட்டிவ் நேர்மறை எண்ணம்.
அந்த நேர்மறை எண்ணம் இன்னைக்கு இளைஞர்கள்ட்ட இருக்கா இல்லையா? நல்ல விஷயத்தை யோசிக்கிறானா இல்லையா? நான் சுருக்கமாக 2 செய்தி சொல்லி நான் தீர்ப்புக்குள்ள வந்தேன். 2 செய்தி நடந்த சம்பவங்கள் நிறைய பேர் படிச்சிருக்கலாம். தஞ்சாவூர்ல ஒரு விபத்து, அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்துட்டாங்க. அவருக்கு ஒரு அரிய வகை ரத்தம் தேவைப்படுது. இதை வாட்ஸ்அப் மூலமாக தகவல் சொல்கிறாங்க. இது எங்கே பார்த்தாலும் போகுது. அந்த போன உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் ஒரு கால், சம்மந்தப்பட்டவங்களுக்கு கால் வருது. சார் எனக்கு அந்த ரத்தம் தான் நான் வந்து கொடுக்குறேன். ஐயோ சீக்கிரம் வாங்க சார், எங்கள் அப்பா தான் சார் அடிபட்டு கிடக்கிறாரு, சீக்கிரம் வாங்க சார். சார் நான் இருக்கிறது நாகப்பட்டினம், நீங்கள் சொல்கிறது தஞ்சாவூர், நான் எப்படி வந்தாலும் ஒரு 2.5 மணி நேரம் ஆகும் சார். பரவாயில்ல சார், உடனே புறப்பட்டு வாங்க, எந்த செலவானாலும் நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு இவர் சொல்லிட்டு வைக்கிறார். பையன் பார்த்தா பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கிறார். இவருக்காக காரை வச்சுட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாரு. 2.5 மணி நேரம் ஆச்சு, 3.5 மணி நேரம் ஆச்சுங்க, சொன்னாலும் வரலை. மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு, சார் இந்த வந்துக்கிட்டே இருக்கேன் சார், வந்துக்கிட்டே இருக்கேன், வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்கிறாரே தவிர வரலை. 4 மணி நேரம் ஆச்சு. சார் வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறார். எங்கே சார் நிற்கிறீங்க, என்ன கலர் சட்டை போட்டிருக்கீங்கன்னு சொல்லி இவர் போய் பார்க்கும்போது அவர் திரும்பி நிற்கிறாரு. அப்படி தோளில் கையை வச்சா திரும்பினா ஒரு 22 வயசு இளைஞன், 2 கண்ணும் பார்வை இல்லாத ஒரு இளைஞன் ரத்தம் கொடுக்க வந்திருக்கான் நாகப்பட்டினத்துலேருந்து. சார் தப்பாக நினச்சிக்காதீங்க சார், எனக்கு பார்வை 90% பார்வை கிடையாது. கேட்டு கேட்டு விசாரிச்சு விசாரிச்சு பஸ் ஏறி வந்ததுனால தாமதம் ஆயிடுச்சு. உடனே வாங்க சார், நான் கொடுக்குற ரத்தம், நீங்கள் சொன்ன ரத்தம் அந்த ரத்தம் என்னுடைய குரூப் தான் அந்த ரத்தம்னு சொல்லி ஒரு பார்வையற்ற ஒரு இளைஞனால் இந்த விஷயத்தை செய்ய முடியுது அப்படின்னா ஏங்க அந்த ரிஸ்க் எடுக்கணும் அவன்? பணத்துக்காகவா? எனக்கு தெரிஞ்சு ரத்தம் கொடுக்குற இளைஞர்கள் யாரும் பணம்லாம் வாங்கிட்டுலாம் ரத்தம் கொடுக்குற அந்த எண்ணத்தோட அப்படி இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. அதெல்லாம் காலம் மாறிடுச்சு, இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு அரங்கத்தில், பேச்சரங்கத்தில் ஒரு பொண்ணு வந்து பேசினா மறக்க முடியாத காட்சி. அந்த பொண்ணு வந்து நாங்கள் ஒரு தலைப்பு கொடுத்தோம் ஒரு நிகழ்ச்சியில். ஒரு வகையில் பார்த்தா எல்லாரும் பைத்தியம்தான். நாங்கள் கொடுத்த தலைப்பு எல்லாரும் பைத்தியம்தான். எந்த பைத்தியம் அதிகமாக இருக்குது நாட்டிலன்னு கொடுத்தோம். பண பைத்தியம், காதல் பைத்தியம், கிரிக்கெட் பைத்தியம், செல்போன் பைத்தியம், அவ்வளோ தலைப்பு கொடுத்தோம். ஆனால் ஒரு பெண் 21 வயசு இருக்கும், ஒரு பெண் வந்து பேசின தலைப்பு என்ன தெரியுங்களா? ஆண் வாரிசு பைத்தியம் அப்படின்னு பேசினான். 21 வயசு இருக்கும் அந்த பொண்ணுக்கு. என்னடா வித்தியாசமா இருக்குன்னு அந்த பொண்ணு என்ன தெரியுமா பேசுனா, எனக்கு கீழே 4 தங்கச்சி இருக்கா, மொத்தம் என் குடும்பத்தில் 5 பொம்பளை பிள்ளைங்க. எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆம்பளை பையன் இருந்தால் தான் குடும்பம் விளங்கும், கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு அந்த முயற்சியை பண்ணிக்கிட்டு இன்ன வரைக்கும் அந்த முயற்சியை கைவிடலை. அந்த மேடையில் அந்த பொண்ணை சொல்கிறா, 5 பொம்பளை பிள்ளைங்க. என்ன எங்கள் அப்பா ஒன்றும் பெரிய டாட்டா பிர்லாலாம் இல்லை, மாதத்துக்கு 7000 ரூபா சம்பாதிக்கிறார். அவருக்கு ஏதோ ஆம்பளை பிள்ளை இருந்தால் தான் குடும்பம் விளங்குமா. நான் எதுக்கு தெரியுமா மேடைக்கு வந்தேன்? எங்கள் அப்பனை போன்ற மூட நம்பிக்கையில் இருக்கக்கூடிய பல ஆண்களுக்கு புத்தி சொல்ல தான் மேடைக்கு வந்திருக்கேன். பெண்களாலும் எல்லாம் முடியும், எண்ணில்லா துறையிலும் பெண்ணில்லா துறையில்லை, ஆணுக்கு நிகராக பெண்களால் சாதிக்க முடியும், பெண்களால் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு சொல்றதுக்கு தான் இந்த மேடைக்கு வந்திருக்கேன்னு அந்த பெண்ணு பதிவு பண்ணாங்க. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை யோசிக்கிறாங்க. என்னால் காப்பாற்ற முடியாத குடும்பத்தை, ஒரு ஆம்பளை பையன் செய்யற வேலையை பெண்களால் செய்ய முடியாதான்னு யோசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் வந்துட்டாங்க, இளைஞர்கள் வந்துட்டாங்கிறது யதார்த்தமான விஷயம்.
ஒன்னே ஒன்று தான் நம்ம சொல்றது, வாய்ப்பு நம்மளை தேடி வரும். நிறைய பேருக்கு வாய்ப்பு நம்மளை தேடி வரும். வாய்ப்பு நம்மை தேடி வந்தால் நாம் அதிர்ஷ்டசாலி, வாய்ப்பை நாம் தேடி போனால் நாம் புத்திசாலி, வாய்ப்பை நழுவ விடுகிறவன் ஏமாளி, வாய்ப்பே இல்லை என்று புலம்புகிறவன் கோமாளி. நம்ம கோமாளியா ஏமாளியா இருக்கக்கூடாது, புத்திசாலியா இருக்கணும், இல்லை அதிர்ஷ்டசாலியா கூட இருந்துட்டு போகலாம். வாய்ப்புகள் வருதுங்க. எனக்கு இளைஞர்கள் அதை சரியா பயன்படுத்துறாங்க. கொஞ்சம் ஒரு சில பேரை வச்சுட்டு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாதுங்க. நான் ஒரே விஷயத்த சொல்லி தீர்ப்பு சொல்லிடட்டுங்களா? இவங்க சுயநலவாதினாங்க, இவங்க பொதுநலவாதினாங்க. ஒரே விஷயம் நான் சரியா இருக்குன்னா நீங்க கைதட்டுங்க. நான் ஒரே விஷயத்த சொல்லி தீர்ப்புக்குள்ள வந்துடுறேன். இன்றைக்கு இருக்கிற இந்த தலைமுறை, உங்கள் தலைமுறை, நிறைய கிராமத்தில் இருக்கிற பெற்றோர்கள் சென்னைக்கு வந்ததில்லை தெரியுங்களா? சென்னையை பார்த்ததில்லை தெரியுங்களா? விமானத்தில் ஏறுனதில்லை தெரியுங்களா? எங்கள் அம்மாலாம் விமானத்தில் போனதில்லை, எங்கள் தாத்தா விமானத்தை பார்த்ததில்லை. ஆனால் இன்றைய தலைமுறை படிக்கிற பசங்க படித்து முடிச்சுட்டு வெளிநாடு போனவுடனே முதல் செய்கிற வேலை என்ன தெரியுங்களா? படிக்காத தன்னுடைய அப்பா அம்மாக்கள் நம்மளை படிக்க வச்சாங்க, இன்றைக்கி நம்ம துபாயில் இருக்கோம், ஒரு முறையேனும் நம் பெற்றோர்களை விமானத்தில் ஏற்றி துபாய்க்கு அழைச்சிட்டு வரணும்னு பல இளைஞர்கள் உடனே விசா எடுத்து பாஸ்போர்ட் எடுத்து தன்னுடைய பெற்றோர்களை விமானத்தில் கொண்டு வந்து 10 நாள் தான் கூட தங்க வச்சு திரும்ப ஊருக்கு அனுப்புகிற எத்தனையோ இளைஞர்களை இன்னைக்கு நான் பார்க்குறேன். முதல் விமான பயணங்கள் பெற்றோர்கள். படிக்காத 70 வயசு 80 வயசு பெற்றோர்களை, இல்லப்பா நான் போய் இப்போ என்ன வெளிநாட்டில், இல்லம்மா நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், வா நீங்க வாங்க 10 நாள் என் கூட இருங்கன்னு அப்பா அம்மாவை கொண்டாந்து விமானத்துல ஏற்றி கொண்டாந்து வெளிநாட்டில் தான் கூட இருக்க வச்சுட்டு அந்த சந்தோஷம் சொல்லி சொல்லி மகிழ்வாங்கங்க. என் பையனை கூட்டிகிட்டு போனான், முத முதல்ல விமானத்தில் போனேன், விமானத்தை நான் பார்த்தது கூட இல்லை, மெட்ராஸ் கூட நான் சென்னையை கூட பார்த்தது இல்லைன்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இளைய தலைமுறை மாறிட்டாங்க. தன் பெற்றோர்களை எப்படி பார்த்துக்கணும்னு விரும்புறாங்க. தான் மிச்சப்படுகிற பணத்தை நிறைய இளைஞர்கள் எனக்கு தெரியுங்க, வெளியில சொல்லாமலே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியில சொல்லாமலே பல இளைஞர்கள் படிப்புக்கு தான் நான் கஷ்டப்பட்டேன் படிப்புக்கு, என்ன போல பல பேர் கஷ்டப்படக்கூடாதுன்னு. இன்னொன்று தெரியுங்களா, காஞ்சிபுரத்தில் ஒரு ஆசிரியர் கஷ்டப்பட்டார். தனியார் பள்ளியினுடைய ஆசிரியர், தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர், முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவர், கஷ்டப்படுறார். வீடு கூட இல்லைன்னு சொன்னோன்னா அந்த ஸ்கூல்ல படிச்ச அவர்கிட்ட படிச்ச மாணவர்கள் வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. ஒரு ஆசிரியருக்கு மாணவர்கள் சேர்ந்து வீடு கட்டி கொடுத்தாங்க. பல விஷயங்கள் இன்னைக்கு யோசிக்கிறாங்க. சரி ரைட், குடும்பத்துக்காக பெற்றோர்களை அது மட்டும் அதை வச்சு மட்டும் நம்ம பொதுநலம்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு சமுதாயத்துல நிறைய இளைஞர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 20 வருஷமா நடக்கிற மாற்றங்கள் என்ன தெரியுங்களா? தன்னுடைய பிறந்த நாள் அன்றும் சில பேர் தனக்கு கல்யாண நாள் அன்றும் அநாத விடுதிக்கும் முதியோர் இல்லத்துக்கும் சென்று உதவி செய்கிற பல நல்ல எண்ணங்களை இன்றைக்கு இளைஞர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைய தலைமுறையிலே அந்த மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்றைய இளைஞர்கள் பொதுநலத்தோடு சிந்திக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதை தூண்டு விடுகிற தூண்டுகோலாக வீட்டில் இருக்கிற பெற்றோர்களும் பெரியவர்களும் அதை செய்தால் அந்த எண்ணம் இன்னும் அதிகமாகும் என்று சொல்லி இதுகாரும் இருந்து கேட்டவங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக, நம் அரங்கம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை அன்போடு தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.